வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களை என் சொந்தங்களாகி உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா வந்து ராமேஸ்வரத்துக்கு வந்திருந்தோங்க. ராமேஸ்வரத்தில் ரொம்பவே பழமையான ஒரு சில கல்லறைகளை பார்க்க போகிறோம். அதில் முன்னாடி நம்ம இப்போ பார்க்க போகிறது பீர் முகமது அப்படிங்கிற ஒரு பழங்காலத்து மனிதனோட கல்லறையை தான் பார்க்க போகிறோம். இந்த கல்லறையில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா வந்து நம்ம வந்து நம்மளோட கல்லறையெல்லாம் வந்து ஆறு அடி இந்த மாதிரி இருக்கும். ஆனால் இந்த கல்லறை வந்து ரொம்பவே பெருசுங்க. நாற்பது அடி கல்லறைங்க. நாற்பது அடி கல்லறையை வந்து இப்போ தாங்க நான் முத முறையாக பார்க்குறேன். இவர் வந்து வாழ்ந்தப்பயே நாற்பது அடியில் வாழ்ந்தாரா, இல்லை வந்து ஒரு சில பேர் சொல்கிறாங்க பதினாலு அடி பதினாலு அடி அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் எது உண்மை அப்படின்னு தெரியல. இப்போ வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற கல்லறை வந்து நாற்பது அடிங்க. அந்த கல்லறையை தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த கல்லறை எந்த இடத்துல இருக்குது அப்படின்னா வந்து ராமேஸ்வரத்துலேருந்து தங்கச்சி மடம் போகிற வழியில் வந்து மெயின் ரோட்லேயே இருக்குங்க இந்த கல்லறை. இந்த கல்லறை இந்த கல்லறையை பற்றி யாருக்காவது டீட்டெயில் தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை அதுவும் நீங்கள் கல்லறையை பாருங்கள் எவ்வளோ நீட்டு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் ராமேஸ்வரத்துக்கு டூர் வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் வந்து இந்த கல்லறையை பார்த்துட்டு போங்க. இந்த கல்லறை பார்க்கறதுக்கு ரொம்பவே பழமை வாய்ந்த ரொம்பவே பிரமிக்கத்தக்க ஒரு கல்லறையாக இருக்குங்க. இவ்வளோ பெரிய கல்லறை இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கறதுக்கு. இது மட்டும் இல்லாமல் நம்ம அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து பாம்பன் பாலத்தை முன்னாடி வந்து இருந்த ஆங்கிலேயர்கள் வந்து கட்டி கட்டியிருந்தாங்கல்ல, அந்த கட்டினவங்களோட ஒரு சில முக்கியஸ்தர்கள் ஒரு சில ஒரு சில பேரோட கல்லறை வந்து ஒரு காட்டுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த காட்டுக்குள்ளே அந்த கல்லறையை தேடி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்ப்போம் அந்த கல்லறை எப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம போய் பார்ப்போம். சொல்கிறாங்க ஒரு காட்டு உள்ள வந்து அந்த கல்லறை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த கல்லறையை தேடி வந்து நம்ம ஒரு காட்டு உள்ள போக போகிறோம். இந்த இடத்த பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இந்த இடத்துல உள்ள கல்லறை எங்கே இருக்குது அப்படிங்கிறத போய் பார்ப்போம். வாங்க, யார் யாரோட கல்லறையெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம போய் பார்ப்போம். இப்போ உள்ள வந்து ஒரு ஒரு நல்ல காடு மா காடு தாங்க இருக்குது. அதில் வந்து ஒரு அந்த நடந்து போன வழித்தடம் மட்டும் இருக்குது. அதில் போய் உள்ள யார் யாரோட கல்லறையெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். வாங்க.
எல்லாரும் நிற்பாங்க. அழகான பிள்ளைய பக்கத்தில் இருக்கு. அது நான் அங்கே போவேன். இதாக இருக்குது, இதுக்குள்ளே போகணும்.
அங்கே
இதுக்குள்ளே போனால் இருக்கும்.
இதுவும் இல்லையா?
ஆமாம். ஹலோ,
வழியே இல்லையே. வழியே
வழியே இல்லைன்னா பிரபாகரன், கேப்டன் பிரபாகரன் விஜயகாந்த் மாதிரி பூந்து போங்க.
வந்துருவாங்க. எப்போ எவ்வளோ கஷ்டம்
இல்லைடா, நான் உள்ளே பூந்துடலான்னு பார்த்தேன்.
மாறிச்சா?
போயிடுச்சா?
ஆ வாங்க வாங்க.
மதி
ஆ எஸ்.
இங்கே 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 உள்ள பார்த்தீங்கன்னா தெரியும்.
என்ன இது?
உள்ள ஒவ்வொரு கல்லறையாக இருக்கு பாருங்க. பார்ட்னர், ஒரு கல்லறை ஒன்று பெருசாக இருந்துச்சுல்ல,
அதில் எல்லாம் உள்ளே இருக்குது.
ஒரு கல்லறை ஒன்று பெருசு உள்ளே தான் போகணும். உள்ளே போகணுமா நம்ம?
எல்லாம் இதுக்குள்ளே போகணும். இதுக்குள்ளே கலர்ஃபுல்லாக இருக்குது.
ஃபுல்லாவா? ஏ இடத்த
பயமாக இருக்குது.
இடத்த பாருங்களேன். டெவில் மூவியில் டெவில் மூவியில் வர்ற மாதிரி இருக்குங்க. உள்ளே போவோம் வாங்க, பயமா இருக்கு. ஏன் உண்மையே பகலில் தாங்க வர்றோம். பகலில் வர்ற எங்களுக்கே பயமா இருக்குங்க. அதுவும் கல்லறை. கீழே பாருங்களேன். இங்க மரத்தையெல்லாம் பார்த்தா பயமா இருக்குங்க. இங்க மரத்தையெல்லாம் பாருங்க. ஐயோ சவுண்டெல்லாம் வேற மாதிரி இருக்குங்க காட்டுல. நம்மளை அழைச்சிட்டு வந்தவர் விட்டுட்டு போயிட்டாருங்க. இங்க பாருங்க இடத்த, வேற லெவல் இடங்க. ஐயோ லைட்டா பயந்தவங்களா இருந்தாலும் உள்ள வந்துடாதீங்க. பாருங்க இப்ப சுத்திலும் அந்த கல்லறையோட இது வந்து சுத்திலும் இருக்கு பாருங்க. எவ்வளோ கல்லறை இருக்கு பாருங்க. அந்தாண்ட எவ்வளோ கல்லறை. ரொம்ப ஈஸியாக வந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். மதி
ஏன்
இங்கே வெளிச்சம் தெரியுது, இங்க பாருங்க.
இங்க? எஸ்.
இப்போ நம்மளை இந்த இந்த கல்லறையை அழைச்சிட்டு வந்து காமிக்கிறது யாரு அப்படின்னா வந்து நம்ம ராமேஸ்வரத்தில் தங்கச்சி மடத்தில் நிகழ் லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்க யூடியூபர் தான் நம்மளை அழைச்சிட்டு வந்து இப்போ இந்த இடத்த காமிச்சிட்டு இருக்காங்க.
ஆனால் அவரு இங்கே இல்லை, நம்மளை விட்டு ஓடிட்டார்.
அவரு இப்போ ப அவரு நம்மளை விட்டுட்டு அவரு போயிட்டாப்புல. வே ஐயோ
இதுதான் என்ன இது?
இதெல்லாம் வேறு, இந்த மரத்துலேருந்து வேர் வருது. நம்ம எதை தேடி இப்போ போகிறோம்? கல்லறையை தேடி. ஒரு பெரிய கல்லறை ஒன்று வரும் மதி. பார்ட்னர் ஏதோ ஓரளவு வந்து நிற்கிறோம் பார்ட்னர்.
ஒன்றும் சில பேரெல்லாம் அலைஞ்சிருச்சு.
ஆ பா ரொம்ப வருஷம் ஆச்சுலங்க, ஒன்றும் பராமரிப்பு இல்லாமல் அப்படியே காட்டுக்குள்ளே போட்டு வச்சுட்டாங்க.
திருப்புன்னு ஓடவும் முடியாதுங்க, நம்ம திருப்புன்னு ஓடவும் முடியாது. அந்த மாதிரி வந்து மாட்டிக்கிட்டோம் இப்போ ஒரு இடத்துல. பாருங்க, இங்கே மட்டும் இல்லாமல் எங்கன பார்த்தாலும் எங்கன திரும்பி பார்த்தாலும் வெறும் கல்லறையாக தாங்க இருக்குது. இந்த மாதிரி இடத்த வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ராமேஸ்வரத்துக்கு வந்திருக்கீங்க, ஆனால் ராமேஸ்வரத்துக்கு வந்து இந்த மாதிரி இடத்த வந்து பார்த்துருக்கீங்களா? கண்டிப்பாக வந்து இதை யார் பார்த்துருக்காங்க யார் பார்த்துருப்பாங்க அப்படின்னா லோக்கலில் உள்ள எல்லாரும் மட்டும் பார்த்துருக்கலாம். லோக்கலில் உள்ள எல்லாரும் வேணால் பார்த்துருக்கலாம். மற்றபடி வந்து இதை பா இந்த இதை வந்து பார்த்துருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம்தான். இப்போ நம்ம வந்திருக்கோம், ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கோம். இன்னுமே பார்ப்போம் வேறு என்னென்ன இருக்குது அப்படின்னு. சுற்றிலும் வெறும் கல்லறையாக தான் இருக்குது. அப்படியே நீங்கள் இடத்த பாருங்களேன், நம்ம வந்த எங்கேயாவது வழி தெரியுதா உங்களுக்கு?
பாம்பன். நான் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அருவ மில் வச்சுருக்கேன். இங்கே இருக்கக்கூடிய ஒரு பிரதான சின்னம் ஆங்கிலேயர் காலத்தில் க பாலத்தில் வேலை செஞ்சவங்க எல்லாருமே இங்கே அடக்கம் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெரிய விஷயம். இதை வந்து நீங்கள் எடுத்து தொழில்நுட்ப ஆராய்ச்சி நிலையத்துக்கு கொண்டு போய் ஒரு பிரதான சின்னம் இது மக்களுக்கு கொண்டு போய் ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தினீங்கன்னா ஒரு சுற்றுலா இதாக கூட ஆக்கலாம். இதெல்லாம் ஒரு கிடைக்காத ஒரு விஷயம். இது நல்லபடியாக அரசு கவனத்துக்கு கொண்டு போகணும்னு கேட்டுக்கிறேன். கல்லறை வந்து ஆங்கிலேயர் காலத்தில் இங்கே இருக்கும்போது எல்லோரும் குடியிருந்தாங்க. குடியே இது நாடு சுதந்திரம் அடைகிறதுக்கு முன்னாடி. அப்போ அவங்க ஆங்கிலேயர் இருக்கும்போது இங்கே இருக்கக்கூடிய பாலத்தை வந்து அவங்க தான் கட்டினாங்க. அப்போ இங்கே இருக்கக்கூடிய இது பூரா எல்லாத்தையும் விளையாட்டு மைதானமாக வச்சு இங்கேயே குடியிருந்து அவங்க பூரா அந்த பொறியாளர்கள் எல்லாரையுமே இங்கே அடக்கம் பண்ணியிருக்கு. அப்படியே அந்த ஒரு விஷயத்தை இது வந்து கவர்மெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு போனால் நல்ல விஷயமா இருக்கும். இது ஒரு சுற்றுலாத்தலம் ஆக்கலாம். மக்கள் வந்து பார்த்தா ஒரு கிடைக்காத ஒரு புரதான சின்னம். இது நிச்சயமாக வந்து கவர்மெண்ட் பரிசீலிக்க வேணும்னு கேட்டுக்கிறோம்.
வந்து இவ்வளோ நேரம் ஒரு இடத்த பார்த்துக்கிட்டு இருந்தோம்ல, இப்போ ஒரு இடத்துக்குள்ளே போக போகிறோம். இங்கே வந்து என்ன பாட்டுனா யாரோட கல்லறை இருக்குது?
வாட்சன்
வாட்சன், வாட்சனோட கல்லறை இருக்குது.
ஏன் மிலிட்டரி
நம்மளை கூப்பிட்டுட்டு வந்து பாதியில் விட்டுட்டு போனவரை பார்க்குறீங்களா? பாருங்க.
பாதியில் விட்டுட்டு போகல, எனக்கு சரியான பயமாக இருக்கு உள்ளே போகிறதுக்கு.
ஆ அப்போ பாருங்க, உள்ளூராலே சரியான பயமாக இருக்குன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு இடத்துக்கு வந்து நம்ம இப்போ உங்கள்கிட்ட காமிச்சிக்கிட்டு இருக்கோம்.
லாஸ்ட் டைம் நான் உள்ளே போகும்போது வெறும் பன்னி நாயெலாம் டபக்கு டக்குன்னு உள்ளேருந்து ஓடுச்சு.
ஐயோ வாங்க, அதெல்லாம் இப்போ சொன்னால் தான் நம்ம பயப்படுவோம். அதனால் எதையும் கேட்காம வந்து இப்போ நம்ம அடுத்த கட்டமாக ஒரு இடத்துக்கு உள்ளே போவோம். வாங்க, இப்போ அந்த வாட்சனோட கல்லறையை பார்க்க போகிறோம். வாங்க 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 போங்க. ஏங்க எங்கெங்க போகிறது? இதாங்க அந்த கலர். இந்த மாதிரி காட்டு காடு வளர்ந்து போச்சுங்க எல்லா கலரையும்.
பராமரிப்பு இல்லைனாலே அப்படிதாங்க.
ஆ சுத்தமாக சுத்தமாக அந்த கல்லறை கட்டினது பாருங்களேன், ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. அந்த கல்லறை எல்லாமே ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. அங்கே இருக்குங்க, அங்கே இருக்குங்க. பார்த்து பார்த்து பார்த்து.
அடி போதும், என்னால் வர முடியலங்க.
ம் ம்
இதுதான் வந்து அந்த நம்ம சொன்ன டே அவரோட கல்லறை, வாட்சனோட கல்லறைங்க. பாருங்க, இந்த வாட்சனோட கல்லறையை காமிக்கிறதுக்கு இப்போ நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு உள்ளே வர்றோம் பாருங்க. இந்த கல்லறையை நீங்கள் யார் யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க அப்படின்னு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஏன்னா வந்து இந்த மாதிரி இடத்த இன்னும் எவ்வளோ பேர் காமிச்சிருக்காங்க அப்படின்னு தெரியல. இப்போ நம்ம காமிக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் வந்து ஒரு ராணியோட கல்லறை வேறு இருக்குது. அந்த ராணியோட கல்லறையை போய் நம்ம பார்க்கலாம் வாங்க.
போதுமா குணசீலன்?
இருக்கீங்களா? ஹரி வாங்க வாங்க வாங்க. நீங்கள் எதாவது காப்பாற்றணுமா?
<laughs> வேண்டாம் வேண்டாம்.
ஆ சரியா பார்க்கல, வயிற்றுக்கு கொஞ்சம் இன்னும் பார்த்துட்டு.
வாங்க வாங்க. ஒரு வழியாக வந்து இப்போ நம்ம இங்கே உள்ள கல்லறை எல்லாத்தையுமே ஓரளவு உள்ளே போய் பார்த்துட்டு வந்துட்டோம். வெளியே வந்து இப்போ இந்த வேர்த்து இருக்கிறதெல்லாம் எதனால் வேர்த்துருக்குன்னா பயத்தினால வேர்த்ததுங்க, மற்றபடி ஒன்றும் இல்லை. உள்ளே போய் உள்ளே உள்ள இதே வந்து உண்மையாகவே பயமாக இருக்குது பார்க்கறதுக்கு. வாங்க இப்போ.